வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. அதிரடி சரவடி, சும்மா சொன்னால் பத்தாதுங்க, அந்த மாதிரி இருக்கணும் offer. அந்த மாதிரி ஒரு offer தான் நம்ம கடையில், நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டியில் நம்மளோட உடன்பிறவா சகோதரிகளுக்காக சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி கலெக்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. கலெக்ஷனுக்குள்ளே போவோம். சூப்பரான கலெக்ஷனோட வந்திருக்கோம் பாருங்கள். சூப்பரான umbralla, அதுவும் சில்க் மெட்டீரியலில் சூப்பரான அம்பர்லாங்க. நீட்டான சில்வர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக பாட்டம்லேயும் உங்களுக்கு ஒர்க் வந்துடும். அதே மாதிரி ஹேண்ட்லேயுமே உங்களுக்கு நீட்டாக ஒர்க் வந்துடும். 3/4 ஹேண்டோட வந்துடும். சூப்பரான மெட்டீரியலு. 500க்கு சேல் பண்ணிருந்தோம். ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டுங்க. எங்களால் கம்மி பண்ணி முடிஞ்சது 50 ரூபா கம்மி பண்ண முடிஞ்சு 450 ரூபா மட்டும்தான். Super quality material. இதை நீங்கள் 800 ரூபா கொடுத்து ஒர்த்தாக வாங்க வேண்டிய ப்ராடக்ட்டு. நம்ம கடையில் வெறும் 450 ரூபா கொடுக்குறோங்க. சூப்பரான மெட்டீரியலில் சூப்பராக வந்துடும். XXL size. இதில் உள்ள கலர் வெரைட்டி ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அடுத்ததாக பாருங்கள், சூப்பரான ஒரு கலருங்க. இதுவுமே பாருங்கள், சீக்வன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி ஒர்க்கில் வந்துடும். கலர் வெரைட்டி மட்டும் மாறிட்டே இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஒர்க்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். அம்பர்லாவும் பாருங்கள், செம்ம ஃப்ளார் வந்துருங்க. செம்மையாக இருக்கும். உங்களுக்கு கேமரா ஃபுல்லாக தெரியுதான்னு தெரியல, செம்ம ஃப்ளாரில் வந்துடும். சூப்பரான சைஸு, சூப்பரான மெட்டீரியலு, அருமையாக இருக்குங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்க, சூப்பராக இருக்கா? இது ஒரு கலரு. எல்லாத்துலேயுமே ஒர்க்கு நான் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி தான் வரும். XXL 450 மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணி விடுங்க. டார்க் கலர் வேணான்றவங்களுக்கு இது ஒரு மாதிரி மைல்டான கலருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரே கலரில் உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 450 மட்டும்தான். ஆல் டைம் ஃபேவரேட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி சூப்பரான கலர். எந்த கலரையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்து வீடியோவும் சரி, அடுத்தடுத்து ப்ரைஸ் ரேஞ்சும் சரி, வேறு லெவலில் நம்ம கன்னியா டெக்ஸில் உங்களுக்காக மட்டுமே, என்னுடைய சகோதரிக்காக மட்டுமே சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் கொண்டு வர போகிறோம். இன்னும் அடுத்தடுத்து தொடர்ந்து offer மழையாக தான் வரும். இதுலேயும் உங்களுக்கு இன்னொரு offer இருக்குது. எந்த வீடியோவுமே ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே 3 நிமிஷம் 4 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு 2 பீஸாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 900 இல்லை 800க்கே கொடுத்துருவோம். அதையும் மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. பிப்ரவரி மாதம் நம்ம கன்னியா டெக்ஸ் தான் பட்டையை கிளப்புறோம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ஆஃபரோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.